திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காசிக்கு சமமான ஆறு சிவாலயங்களில் இரண்டாவதாக வரக்கூடிய திருவையாறு. இந்த திருவையாறு காசிக்கு வீசம் அதிகமுள்ள ஸ்தலம். இங்குள்ள இறைவனார் சுயம்பு மூர்த்தி, பிருத்திவிலிங்கம், மண்ணால் ஆனவர். ஆவுடைக்கு மட்டும்தான் அபிஷேகம், லிங்கத்திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டும்தான். அதுபோல் இங்குள்ள இறைவி சிவபெருமான் கொடுத்து இரண்டு நாளை நெல்லை கொண்டு இவ்விடத்துல முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்கிறாங்க. அறமலர்த்த நாயகி சங்கு சக்கரத்தோடு இருப்பாங்க. இன்னும் இந்த சிவாலயத்தோட பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்லணும்னா, இங்கே ஓடக்கூடிய காவிரி ஆறு அருணகிரிநாதர் திருப்புகழில் குறிப்பிட்டிருப்பார். ஏழு தளம்புகள் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா அப்படின்னு முருகப்பெருமானை இந்த காவிரி ஆற்றையும் சேர்த்து புகழ்ந்து பாடியிருப்பார். ஏழு உலகங்களும் புகழக்கூடிய புண்ணிய நதியாக இந்த காவிரியார். இந்த காவிரி ஆற்று கரையோரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம். ஆடி அமாவாசையில் தை அமாவாசையில் இந்த காவிரி ஆற்றுல ஸ்நானம் பண்ணி ஐயாரப்பரை தரிசித்தோம்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் இவ்வாலயத்துக்கு சேரமான் நாயனார் சிவதரிசனத்துக்கு வாரார். காவிரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. சூருமான்ட்ட வேண்டார். சூருமான் கருணாமூர்த்தி, அவருடைய கருணை கடலினும் பெரிது. மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசரங்களையும் தன்னுடைய கட்டவர்களை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கையிலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி சூர்மான் கருணை பண்ணி போடுறார். பெருக்கெடுத்து ஓடக்கூடிய காவிரியாறு வெள்ளம் அப்படியே கரை ஒதுங்கி விடுது. அப்படிப்பட்ட அற்புதமும் அதிசயமும் நிகழ்ந்த சிவாலயம். அது மட்டும் கிடையாது, பஞ்ச நதிகள் ஓடக்கூடிய சிவாலயம். வடவாறு, வெண்ணாறு, வெட்டாறு, குடமுருட்டி, இந்த காவிரியாறு தான் பஞ்சநதீஸ்வரர் ஐயாரப்பர் செம்பற்சோதி இப்படி அழைக்கப்படுறார் இறைவனார். அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டா அப்பருக்கு கைலை காட்சி கிடைக்கப்பட்ட சிவாலயம். அப்பருக்கு எண்பத்தொன்றாறு வாத ஊரருக்கு செப்பிய நாளற்றில் தேவிகை புவியில் சுந்தரனுக்கு மூவாறு தொன் திருஞான சம்பந்தனுக்கு அந்தம் பதினாறு என்றார் என்ற வெண்பாப்படி அப்பர், அதாவது திருநாவுக்கரசர் எண்பத்தோரு வயசுல முக்தி பேர் அடைகிறார். அவர் வயசாகப்படுது, கைலாயத்துக்கு புறப்பட்டு போறார். நடந்து போறார், முடியல. மண்டி போட்டு போறார், முடியல. தவழ்ந்து போறார், முடியல. சூருமானே அடியாரூபத்தில் வந்து உம்மால இந்த வயசுல இந்த நிலையில கைலாயத்துக்கு போக முடியாது, அதோ தெரியுது அந்த குளத்துல முழுகு, உனக்கு கைலாய தரிசனம் கிடைக்குங்கிற அடியார் சொல் ஆண்டவன் சொல்ற சொல்லைக்கிணங்க திருநாவுக்கரசரும் குளத்துல முழுகிறார். அடியார் சொன்ன குளத்துல திருவையாறு குளத்துல எழுந்திருக்கிறார். அவ்வாறாக கைலை காட்சி கிடைக்குது. அவ்வாறு அந்த திருவையாறு குளத்துல எந்திரிச்சு இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்குள்ள அவர் கண்ணில் படுவதெல்லாம் சிவனும் சக்தியுமா தெரியுதான். யானையை பார்க்கிறார், சிவனும் சக்தியுமா தெரியுதான். குருவியை பார்க்கிறார், சிவனும் சக்தியுமா தெரியுதான். பசுமாடுகளை பார்க்கிறார், காளமாடுகளை பார்க்கிறார், சிவனும் சக்தியாக தெரியுதான்.
மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடும் இந்த பதிக பாடலை பாடிக்கிட்டே வந்து அப்பர் ஐயா திருநாவுக்கரசை ஆலயத்துக்குள்ளே வந்தார். கைலாய காட்சி காட்டுறார் சிவபெருமான். அப்படிப்பட்ட அற்புதமும் அதிசயம் நடந்த சிவாலயம். அடுத்தபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நந்தியம்பெருமான் அவதரித்த ஸ்தலம், நந்தியம்பெருமான் ஈஸ்வர பட்டம் பெற்ற ஸ்தலம். இந்த பூமியில தான் இந்த ஆலயம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இந்த ஊரில் நந்தியம்பெருமான் சிலாதி என்ற முனிவருக்கு நிலத்தை உழுது விட்டுருக்கும் போது சிவபெருமான் அருளால மான் மழுவோட பெட்டியில் குழந்தையாக கிடைக்கிறார். சிலாதி முனிவர் பெட்டியை திறந்து பார்க்கிறார், மானுமலோட குழந்தை. ஆச்சரியமாக படுது. சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய மானுமழுவும் குழந்தை கையில் இருக்கு. சிவபெருமான்கிட்ட வேண்டார், பெட்டியை மூடி திறக்க சொல்கிறார். சிவபெருமான் சொன்னது போல பெட்டியை மூடி திறக்கிறார். குழந்தை கையில் இருக்கக்கூடிய மான் மழுவு மறைஞ்சிடுது. குழந்தை எடுத்து பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார். ஜோதிடர்கள் படி ஜாதகம், ஜோதிடத்தின்படி ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆயுள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறாங்க. தகப்பனார் சிலாதிமா வருத்தப்பட்டாலும் சிவபெருமான அருளால் கிடைச்ச குழந்தை சிவபெருமானே அதுக்கு வழியாக காட்டுவார்னு பாராட்டி சீராட்டி வளர்க்குறார். நந்தியம்பெருமானும் தக்க வயது வந்துடுது. விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறார், குளத்தில் கழுத்தளவு தண்ணீர்லேருந்து தபஸ் பண்ணுறார். பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாது உச்சரிக்கிறார். நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோன்றார். என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். நந்தியம்பெருமான் உம்முடைய நாமத்தை இன்னும் சொல்லக்கூடிய பேர் கிடைச்சாலே போதும், இன்னும் உம்முடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஆகட்டுங்கிறார். மறுபடியும் நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோன்றி என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். இன்னும் உம்முடைய நாமத்தை நான் சொல்லிக்கொண்டே இருக்கணுங்கிறார். மறுபடியும் நாட்களாகுது, மாதங்களாகுது, வருடங்களாகுது. சிவபெருமான் முன் தோன்றி என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். இன்னும் உம்முடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லி ஏழு கோடி பஞ்சாட்சர மந்திரங்களை உச்சரிச்சு விடுறார். சிவபெருமானே மெச்சி விடுறார். போதும், என்ன பக்தி உன்னோட பக்தி அப்படின்னு மெச்சி ஈஸ்வர பட்டம் கொடுக்கிறார். காரணம், கழுத்து கீழே நந்தியம்பெருமானுடைய தோல் தசைகளை குளத்தில் இருக்கக்கூடிய மீன் அரிச்சு துண்ணுடுது. எலும்பு கூட இருக்க நிலையிலும் இடைவிடாத பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமான்கிட்ட ஈஸ்வர பட்டம் பெற கைலாய மலையை தங்கப்பரம்போடு காவ காத்துட்டு இருக்கக்கூடிய தலைமை கணவனா பதவி பெறார். சிவபெருமான் பாரதியை அமரக்கூடிய வாகனமாக பதவி பெறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சிவதரிசனம் செய்யப்படாக பதவி பெறார். அப்படிப்பட்ட அற்புதம் அதிசயம் உள்ள சிவாலயம். பிரதோஷ வழிபாடு இந்த ஸ்தலத்தில் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நந்தியம்பெருமான் அவதரித்த ஸ்தலம், ஈஸ்வர பட்டம் பெற்ற ஸ்தலம். இந்த பிரதோஷ நாளில் நந்தியம்பெருமான இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனமாடுவதாக ஐதீகம். அதனால் முதல்ல நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம், பிற்பாடு தான் சிவபெருமானுக்கு ஆலயத்தில். இருவருக்கும் ஏன் ஒரே நேரத்தில் தீபாராதனை காட்டுவாங்க. முதல்ல அபிஷேகம் நந்தியம்பெருமானுக்கு. அப்படிப்பட்ட சிவாலயம் நந்தியம்பெருமான் குளம்படியில் பொன்னும் பொருளும் கிடைத்த சிவாலயம். நூற்றி எட்டு வில்வ மரங்களை கொண்ட சிவாலயம். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய மரங்களை கொண்ட சிவாலயம். இந்தியாவிலே மூன்று இடத்துல தான் முக்கிய மண்டபம் இருக்குது. இந்த திருவையாறில் இருக்குது. சப்த ஒளி பிரகாரம் உள்ள சிவாலயம், அகப்பை சித்தர் உள்ள சிவாலயம், சுசரிதன் என்ற சிறுவனை சிவபெருமான் ஆட்கொண்ட ஸ்தலம். சுசரிதன் என்ற சிறுவன் சிறு வயதிலே தாய் தந்தை இழந்து போடுறான். தாய் இறக்கிற போது மகனை மடியில் வச்சு மகனே, சிவபெருமான் தான் உனக்கு தாய் தந்தை, இனிமே சிவதரிசனம் செய்ய சிவாலயங்களுக்கு யாத்திரை செல்லு, புண்ணியங்களே மகா புண்ணியம் சிவ புண்ணியம்னு சொல்லி உபதேசம் செய்கிறா தாய். தாய் சொல்லிக்கிணங்க ஒவ்வொரு சிவாலயமாக சிவதரிசனம் செய்கிறான் சுசரிதன். இந்த திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பழனத்தில் சிவதரிசனம் செய்கிறான். பொழுது போயிடுது, இரவு அங்கேயே தங்கி போடுறான். யமதர்மராஜா கனவுல தோன்றி இன்றிலிருந்து அஞ்சாவது நாள் உன் உயிரை எடுத்துக்க போறேங்கிற. சிறுவனும் பயந்து போய் விடியற்காலமுறை திருப்பழனத்து இறைவனார்ட்ட போய் விண்ணப்பம் செய்கிறான். எம்பெருமானே இறைவா, தாய் இழந்து விட்டேன், குடும்பத்தை இழந்து நீயே கதின்னு இருக்கேன், இவ்வாறு யமதர்மராஜா வந்து கனவுல தோன்றி அஞ்சாவது நாள் உயிரை எடுத்துக்க போறேங்கிற, நான் என்ன செய்வேன் அப்படின்னு. இப்போ சிவபெருமான் கருணாமூர்த்தி, அபாயம் இல்லை உனக்கு உபாயம் உண்டு, திருவையாறு போன அசிரியா சொல்கிற. அப்படி சொன்னனால இங்குள்ள இறைவனாருக்கு ஆபத் சகாயேஸ்வரன் பேர். பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் இருந்தால் மட்டும்தான் திருப்பழனத்துக்கே போக முடியும். அப்போ திருவையாறுக்கு வந்துடுறான் சுசரிதன். பஞ்சாட்சர மந்திரத்தை இடைவிடாத உச்சரிக்கிறான். யமலோகத்திலேருந்து யமதர்மராஜா வந்துடுற எரும வாகனத்தில். இந்த எரும வாகனம் உலோகத்தில் வச்சக்கூடிய ஒவ்வொரு அடியும் இடி போல உழுகுது. யமதர்மராஜா பாசக்கரை எடுத்து சுசரிதன் மேலே வீசுகிறார். ஐயாரப்பர் ஆட்கொண்டாராக ஆட்கொள்றார். அதான் திருஞான சம்பந்தர் திருப்பழனத்து தேவார பதிக பாடலை குறிப்பிட்டிருப்பார். புன்னாருதிரம் எதிராரோட பொன்ற புறந்தாளால் என்ன துதைத்த எந்தை பெருமான் இமவான் மகளோடும் பன்னார் களி வண்டரை பூஞ்சோலை பழன நகரரே வேற குறிப்பிட்டிருப்பார். காலனியே காலால் உதைச்சு ஆட்கொள்றார் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சிவாலயம். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரனாக பரிவாரங்களோட கைலாயத்திலிருந்து இவ்வாலயத்துக்கு வந்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, இவ்வாலயத்தில் தனக்குத்தானே பூஜை செய்கிறார். அதான் மாணிக்கவாசகர் குறிப்பிட்டிருப்பார், ஐயார் அதனில் சைவனாகியும். எதற்காக இவர் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பரிவாரங்களோடு இங்கே வராருன்னா, முருகப்பெருமான்கிட்ட பிரணவத்துக்கு உபதேசம் பண்றதுக்காக வரார். இவ்வாலயத்திலேருந்து தான் புறப்பட்டு சுவாமி மலைக்கு போகிறார். போகும்போது நந்தி மடகுன்ற இடத்துல நந்திய பெருமானை நிறுத்தி போடுறார். கணபதி அக்கரகாரத்தில் விநாயகர் பெருமானை நிப்பாட்டி போடுறார். உமையாள்புரத்தில் உமாதேவியை நிப்பாட்டி போடுறார். கங்காதரபுரத்தில் கங்காதேவியை நிப்பாட்டி தான் சுவாமி மலைக்கு போய் குன்றா இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் உபதேசம் போடுறார். பிரணவ மந்திரத்துக்கு பொருளை. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க சிவாலயம், ரொம்ப முக்கியமான சிவாலயம், குடும்பத்தோடு போய் தரிசிக்க வேண்டிய ஆலயம். காசிக்கு சமமான ஆறு சிவாலயங்களை இரண்டாவது தலமாக உள்ள சிவாலயத்தை பார்த்துடுறோம். அடுத்த பதிவில் மூன்றாவது தலமாக உள்ள ஸ்தலத்தை நம்ம பார்க்கலாம். திருவிடை மருதூர் இருக்கு, மயிலாடுதுறை மயூரநாதர், சாயாவனம், அதுக்கப்புறம் ஸ்ரீவாஞ்சி.